சுவாமியே சரணம் ஐயப்பா. நாம் இன்னைக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எரிமேலி பார்க்கிங்கில் தான் வந்து இருக்க போகிறோம். அதாவது பெரிய பாதை வந்து தொடங்க போகுது. நம்ம கூட வந்தவங்க எல்லாமே வந்து கெட்டு வந்து தூக்க போகிறோம். தூக்கிட்டு இங்கேருந்து எரிமேலியிலேருந்து நேராக எங்கே போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளைகட்டி போய் காளைக்கட்டிலேருந்து அரியங்குடி போயிடும். அரியங்குடி அந்த வழியாக வந்து பெரிய பாதை தொடங்க இருக்குது. ஸோ இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அதிகாலை 4 மணி ஆகுது. எப்பவுமே தொடங்கிடுவோம். ஸோ இருட்டில் காலையில் தெரியுதா என்னன்னு தெரியல. தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து உங்களோட வந்து வீடியோ எடுத்து அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கெட்டு வந்து ஒரு சில ஆட்கள் வந்து எடுத்தாச்சு. நம்மளும் வந்து அப்படியே எடுத்துட்டு அப்படியே வந்து கிளம்பிடலாம்.
சூடாமே இல்லை. அதுக்கு என்ன வெயிட்டிங்க? அதுக்கு எல்லாம் அவசரம் கிடைக்கல கிடைக்கல. சூடாமே தான் நிற்கிது. அங்கே எல்லாம் கெட்டெல்லாம்.
நாங்கள் இப்போ யாத்திரை செல்கிறோம்.
சரணாகத பரிசேவித சபரி சைல நிவாச தேவா சரணாகத பரிசேவித தவ சரணம் மம சரணம் அபயதா.
சாமி.
ஸ்ரீ மகாதேவ் தேவி டெம்பிள், எறும்போனிக்கரா.
கும்பிட்டு வந்து.
இன்னும் போக போக வந்து அப்படியே காட்டு வழி வந்து ஸ்டார்ட் ஆகும். பாருங்க, எப்பவுமே எவ்வளோ கிலோ ஆட்கள்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. என்ன மலையாளத்தில் என்ன போர்டு போட்டிருக்கு? அதான் என்ன போர்டு போட்டிருக்கு? காளைகட்டி, காளைகட்டி தான் தெரியல. 0.635.
நம்ம கிருஷ்ணன் என்ன சொல்லணும்னா, இத்தனை தேதி தான் வரும், வரபடியே வாங்க, ரொம்பலாம் அனுசரிச்சு போகக்கூடாது. அண்ணா இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் போகலாம்.
அங்க இருந்து இங்க வந்திருக்கு எவ்வளவு தூரம் இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு.
பெருவழி பாதையில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு செக் போஸ்ட் வருது பாருங்க.
29.
Kerala Forest Department division, Kottayam range, Erumeli station, Palacheli.
சன்னிதானம்.
இங்கேருந்து நமக்கு வந்து அதாவது மலைப்பாதை வந்து ஆரம்பிக்குது.
காளைகட்டி சென்று போகுமாது காளைகட்டிக்கு.
காளைகட்டி.
வந்து 9 கிலோமீட்டர். 6, 6. போட்டது தெரியாது.
ஆமாம், எடுப்போம், அதை எடுப்போம், அதை எடுப்போம்.
ராஜா முன்ன நம்ம.
அதாவது இங்கேருந்து மொத்தமாக எல்லா கிலோமீட்டரும் வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சன்னிதானம், அதாவது ஃபாரஸ்ட் உள்ளே வந்து வந்துட்டோம். அங்கேருந்து வந்து ஃபுல்லாமே வந்து மலைப்பாதை வந்து தொடங்க போகுது. அதை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போகிறதுலேயே வந்து அந்த நோட் பண்ணி வச்சுருக்காங்க கிலோமீட்டர் எல்லாமே. அது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளைகட்டியிலேருந்து சன்னிதானம் வரைக்கும் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து அழகாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்து நம்ம உள்ளே வந்து போயிட்டுருக்கலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அரியங்குடி போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணி தான் வந்து போவோம். சரி, இந்த பாதை வந்து அழகாக வந்து தொடங்கி போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் டிவிஷன் காளைகட்டி வந்து 6 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அதுலேருந்து சன்னிதானம் வந்து லாஸ்ட் வரைக்கும் 30 கிலோமீட்டர் பக்கம் வந்து வருது பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ இறங்கு.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம். சுவாமி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
யாரை காண?
சுவாமியை காண.
யாரை காண?
சுவாமியை காண.
சுவாமியை கண்டால், சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும், எப்போ கிட்டும், எப்போ கிட்டும். சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
ஈஸ்வரன் சரணம்.
ஈஸ்வரி சரணம்.
யாரை காண?
சுவாமியை காண.
யாரை காண?
சுவாமியை காண.
சுவாமியை கண்டால், சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும், எப்போ கிட்டும், எப்போ கிட்டும்.
வேற போகிறோம்.
பெருவழி பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து அங்கங்கே கடை இருக்கிறதுனால வந்து நம்ம தண்ணி, ஜூஸ் பாட்டிலு, லெமன் சோடா அப்படி எல்லா திங்ஸுமே கிடைக்கிது.
அதாங்க ஹேண்டில்லே இந்த 10 நிமிஷம்.
அழகான இடத்த வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். அதாவது நல்ல ஒரு வெயில் வந்து படுற இடம் மாதிரி. எவ்வளோ நேரம் வந்து நல்லா இந்த காலையில் பொழுதுல அந்த பனியில் அப்படி நனைஞ்சிட்டு அழகாக வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் ஒரு வெட்ட வழி கிடச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு மலை மட்டும் ஏறி இறங்கியிருப்போம் போல இருக்குது. ஆ, YouTube channel. நைட்டுக்கெலாம் வந்து லைட்லாம் வந்து கட்டியிருக்காங்க பாருங்கள். இது முன்னாடி போய் பார்க்கலாம் எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. முன்னாடியே கல் தடம் இருந்திருக்குன்னு கல் போட்டிருப்பாங்களோ? ஆமாம், வந்து இப்போ காளைகட்டி பக்கத்துலேருந்து வந்துட்டோம். கிட்டத்தட்ட எருமேலிலேருந்து நடக்க ஆரம்பித்தவங்க அப்படியே கண்டினியூஸாக நடக்க போய் இப்போ வந்து காளைகட்டி பார்த்து பக்கத்தில் வந்துட்டோம். அடுத்த காளைகட்டிலேருந்து அடுத்த ஒரு மலை ஏறி அப்படியே வந்து போயிட வேண்டியதான். தண்ணி பாருங்கள். சில்லுன்னு இருக்கு தண்ணி. தேவன் பாதம்.
ஐயப்பா. பிரதான வழிபாடு, வெளி வழிபாடு. ஐயப்பா.
போயிட்டு சாமி எதுவும் இருக்கான்னு பார்ப்போமா?
சுவாமி சரணம். காளைகட்டி மகாதேவ சந்நிதி வெற்றி தருகிற எல்லா பக்தர்களும் பக்தி பரிசம்.
Have you ever practiced?
Harish குருநாதன் ஊழியத்தை பெறலாம். சந்திரசாமி.